தமிழ்நாட்டின் தீராத துயரங்களில் ஒன்றாக இருப்பது ராணிப்பேட்டை குரோமிய கழிவுகள் விவகாரம். இதனால் சுற்றுச்சூழலுக்கும் மக்களுக்கும் பாதிப்புகள் ஏற்படும் என தெரிவித்திருந்தும் இதற்கு நிரந்தர தீர்வு காண எந்த நடவடிக்கையும் எடுக்காதது மக்கள் நலனில் விளம்பர திமுக அரசுக்கு அக்கறையில்லை என்பதற்கு சிறந்த உதாரணமாகும். ராணிப்பேட்டை மாவட்டம் சித்தூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே சிப்காட் பகுதியில் தமிழ்நாடு குரோமேட்ஸ் கெமிக்கல் நிறுவனம் உள்ளது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இயங்கி வந்த இந்த தொழிற்சாலை தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் எழுநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வந்தனர். தொழிற்சாலைகளில் chromium sulphate, sodium dichromate, sodium sulphate ஆகியவை உற்பத்தி செய்து தோல் தொழிற்சாலைகளுக்கும் பல்வேறு நிறுவனங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதனிடையே கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் மூடப்பட்ட இந்த ஆலையில் இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் டன் குரோமிய கழிவுகள் இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை ரசாயன கழிவுகள் அகற்றப்படாததால் அது வேதிவினை புரிந்து நீரிலும் நிலத்திலும் கலந்து வருகிறது. இதனால் தொழிற்சாலையில் வேலை செய்த தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டனர். அது மட்டுமின்றி ஆலையை சுற்றியுள்ள விவசாய விளைநிலங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டன. மேலும் புற்றுநோய், தோல் தொடர்பான பாதிப்புகளுக்கு மக்கள் ஆளாகி வருகின்றனர். நிலத்தடி நீரும் பாதிக்கப்பட்டு எந்த வகையிலும் பயன்படுத்த முடியாத தண்ணீராக மாறியுள்ளது. பல ஆண்டுகளாக தொடரும் இந்த சீரழிவால் அப்பகுதியில் உள்ள எழுநூறு ஏக்கருக்கும் கூடுதலான நிலங்கள் எதற்கும் பயன்படாத மலட்டுத்தன்மை கொண்டவையாக மாறிவிட்டன. மேலும் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இங்குள்ள தென்னை மரத்தின் இளநீரில் கூட குரோமியம் பாதிப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் மழை பெய்யும் போது தேங்கியுள்ள குரோமிய கழிவுகள் மழைநீருடன் கலந்து மஞ்சள் நிறத்துடன் நச்சுப்பொருள் மண்ணில் ஊறி விளைநிலங்களை மலடாக்கி வருகிறது.
தமிழ்நாடு குரோமேட்ஸ் அண்ட் கெமிக்கல்ஸ் என்கிற இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் துவக்கப்பட்டு தொண்ணூத்தி ஒன்று வரை இயங்கியது. தொண்ணூத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இதுவரை இருபத்தைந்து ஆண்டு காலமாக இந்த தொழிற்சாலையுடைய வெட்டவெளியில் கொட்டப்பட்டிருக்கிற ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு லட்சம் டன் குரோமிய கழிவுகளால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய விளைநிலங்கள், நீர்நிலை பாதிப்புகள் போன்றவை ஏற்படுகிறது. இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு சிறுநீரக பாதிப்பு, ஆண்மை குறைபாடு, உடல் உபாதைகள் போன்றவைகள் அடிக்கடி ஏற்படுகிறது. இந்த பகுதியிலே இருந்த அறுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விவசாய விளைநிலங்கள் மலராகி போனதுடன் விவசாயம் அறவே இல்லாத நிலைமை ஏற்பட்டுவிட்டது.
இப்படி பல்வேறு பிரச்சினைகளுக்கு காரணமாக மாறி சுமார் நான்கு ஹெக்டேர் பரப்பில் மூன்று முதல் ஐந்து மீட்டர் உயரத்திற்கு தேங்கி கிடக்கும் குரோமிய கழிவுகளை அகற்ற மத்திய மாநில அரசுகள் தொடர்ந்து ஆய்வு மட்டுமே நடத்தி வருகிறது. இறுதியாக கடந்த செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி தமிழக சட்டப்பேரவை மனுக்கள் குழு தலைவர் செழியன் தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். ஆனால் இவை அனைத்தும் வெறும் அறிக்கையாகவும் செயல்பாட்டுக்கு வராத திட்டங்களாகவும் மட்டுமே உள்ளன. எனவே வருங்கால சந்ததியை பாதுகாக்க விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். குரோமிய கழிவுகளை அகற்ற ஆய்வுகள் மட்டுமே போதாது, செயல்பாடுகள் வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையாக உள்ளது.
இந்த குரோமிய கழிவுகள் நேரடியாக நிலத்திலும் படியிலும் வெயிலிலும் மழையிலும் கலந்து பாலாற்றிலே நேரடியாக கலக்கிற நிலையால் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுகிறது. இதை தடுப்பதற்காக உலகளாவிய டெண்டர் கோரப்பட்டது என்று பலமுறை சொல்லப்பட்டது. சட்டமன்ற மனுக்கள் குழுக்கள் வந்து ஆய்வு செய்து இதை உடனடியாக அகற்றுகின்றோம் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரை அகற்றப்படவில்லை. இந்த தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய இந்த அபாயகரமான இந்த கழிவுகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறிக்கொண்டிருக்கின்றார்களே தவிர அகற்றவில்லை என்பது இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்திலே மக்கள் வாழவே தகுதியற்ற ஒரு நிலைமையை இந்த குரோமிய கழிவுகள் ஏற்படுத்துகின்றது. உடனடியாக இவற்றை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
எந்த நடவடிக்கையும் இதுவரை இல்லாத நிலையில் குரோமிய கழிவுகளை அகற்ற மத்திய மாநில அரசு தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. கழிவுகளை அகற்ற பனிரெண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. டெண்டர் விரைவில் கோரப்படும் என்பது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் விளக்கமாக உள்ளது. அதிகாரிகள் கூறியபடி நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது அதிருப்தியில் உள்ள மக்களை சரிகட்ட இந்த விளக்கம் அளிக்கப்பட்டதா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.